Hi friends, welcome to Jansi's Home Grounds. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பசங்களுக்கு, உங்கள் பையனுங்க இருக்காங்கள்ல, அவங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, இல்லை கல்யாணம் பண்ணி லைஃப் ரன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அம்மாவாக நீங்கள் வந்து எதுவுமே அவங்களுக்கு பண்ண வேணாம். அந்த பொண்ணு கூட வந்து சந்தோஷமாக வந்து வாழறதுக்காவது விடுங்க. அதுக்கு தான் வந்து ஒரே ஒரு லைஃப் தான் நம்ம வாழ போகிறோமே. எதுக்கு அந்த பிள்ளைங்கள போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்தி, அந்த பிள்ளைங்க சின்ன வயசுலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நாளில் என்ன சொல்கிறது, ஒரு என்ஜாய் பண்ணாமல் என்ன அவங்க பண்ணிட போகிறாங்க? பெரியவங்களாக இருக்கிறப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்ல, ஏன் அதை வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்களாம்? ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன்னா, உங்களோட லைஃப் ஸ்டைலும் நீங்கள் வளர்ந்த விதமும் நீங்கள் மேரேஜ் பண்ண விதமும் எல்லாமே வேறையாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆகி நிறைய டெக்னாலஜி வந்து பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க, நல்லா படிச்சும் இருக்காங்க, திறமையாகவும் இருக்காங்க, வீட்டையும் நல்லா ரன் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க, நல்லா சமைக்க தெரியுது. ஆனாலும் அந்த பிள்ளைங்கள வந்து ஏற்றுக்கிறதுக்கு மனசே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் தெரியல. அந்த பிள்ளைங்க அவங்கவுங்க வீட்டில் எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் விட்டு மேரேஜுன்றப்ப நிறைய வந்து என்ன சொல்கிறது, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாகவே. ஒன்று இது கிடச்சிருக்கும், இல்லைன்னா அது கிடைக்கும். எல்லாத்துலேயுமே லைஃப்பில் வந்து ஒன்று இழந்தா தானே ஒரு நல்லது கிடைக்கும். அது எவ்வளோ லெவலில் நம்ம வளர்ந்தாலும் சரி. அதனால் பசங்களோட அம்மா யாராவது பார்க்குறீங்கன்னா, இல்லைன்னா பசங்க பார்க்குறீங்கன்னா, அவங்க அம்மா யூஸ் பண்ணுவாங்க மொபைல் வீடியோஸ்லாம் பார்ப்பாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்கக்கிட்ட காமிங்க. தயவு செய்து உங்களோட பிள்ளைங்களையும் அவங்களோட மருமகளையும் ஹாப்பியாக இருக்காங்களா, உங்களுக்கு அதை வந்து பார்க்குறதுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அதை வந்து கடந்து போகிறதுக்கு பாருங்கள். இந்த பிள்ளைங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. ஸ்பாயில் பண்ணிங்கன்னா கடைசியாக வந்து போய் நிற்கிறது வந்து டிவோர்ஸில் தான் போய் நிற்கிது. நடுவில் அந்த பேச்சுவார்த்தைக்குன்றதுக்கே இடம் இல்லை. Thank you, thanks for வாட்சிங்.